Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் டைம் கார போண்டா தாங்க செய்ய போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு உரலில் ரெண்டு பூண்டை உரிச்சிட்டு சேர்த்துருக்குறாங்க. அது கூடவே ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி சேர்த்துருக்குறாங்க. கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துருக்குறாங்க. இப்போ இது வந்து நல்லா ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த இடித்த விழுதை வந்துட்டு நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ மாற்றிக்கிட்டு இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்குறாங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த ரெண்டுத்தையும் சின்னதாக நறுக்கி வச்சுருக்குறாங்க. அதையும் சேர்த்துட்டு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்குறாங்க. ஆப்பச்சோட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்குறேன். அதையும் சேர்த்துட்டு கடலை மாவு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்குறேங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கூடவே அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்துருக்குறாங்க. அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். காரத்துக்கு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் எடுத்துருக்குறாங்க. அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கையை வச்சுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு குழி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கிறாங்க. நல்லா காய்ச்சினது அதை சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து பிணைஞ்சி விட்டுக்கலாங்க. இப்போ இதை நம்ம கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கிறேன். அதில் அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறாங்க. சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவைப்படும் போது இடையில நம்ம சேர்த்துட்டு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. எனக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுங்க. நான் எல்லா தண்ணியும் ஊற்றிட்டு மாவை நல்லா கெட்டியமாக பிணைஞ்சி எடுத்துருக்குறேங்க. இப்போ பாருங்கள், மாவு வந்து இந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இது இருக்கட்டுங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றி நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் ஒன்று ஒன்றா நம்ம போட்டு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த போண்டாங்கள் எல்லாமே மிதமான தீயில நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த போண்டாவை இடையில இடையில நம்ம திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் உள்ளுக்குள்ளே நல்லா சாஃப்டாக வெந்து வரும்.
இப்போ பாருங்கள், இந்த போண்டா நல்லா கலரெல்லாம் சேஞ்ச் ஆகிட்டு வந்திருக்குங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கார போண்டா ரெடி ஆகிடுச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. Okay friends, tata, bye bye.